Welcome PTN cinema. நடிகர் மைக் மோகன் நடித்த மொத்த திரைப்படங்கள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளவு என்று தான் பார்க்க போகிறோம், வாருங்கள். மூடுபனி இந்த படத்தோட பட்ஜெட்டு 17 லட்சம், கலெக்ஷன் 56 லட்சம், பிளாக் பாஸ்டர். நெஞ்சத்தை கிள்ளாதே இந்த படத்தோட பட்ஜெட்டு 20 லட்சம், கலெக்ஷன் 80 லட்சம், பிளாக் பாஸ்டர் திரைப்படம். கிளிஞ்சல்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 26 லட்சம், கலெக்ஷன் 97 லட்சம், பிளாக் பாஸ்டர் திரைப்படம். பயணங்கள் முடிவதில்லை இந்த படத்தோட பட்ஜெட்டு 26 லட்சம், கலெக்ஷன் 90 லட்சம், பிளாக் பாஸ்டர் திரைப்படம். தாம்பத்தியம் ஒரு சங்கீதம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 24 லட்சம், கலெக்ஷன் 30 லட்சம், பிளாப் மூவி. காற்றுக்கென்ன வேலி இந்த படத்தோட பட்ஜெட்டு 20 லட்சம், கலெக்ஷன் 29 லட்சம், பிளாப் மூவி. தீராத விளையாட்டு பிள்ளை இந்த படத்தோட பட்ஜெட்டு 30 லட்சம், கலெக்ஷன் 62 லட்சம், ஹிட் மூவி. லாட்ரி டிக்கெட் இந்த படத்தோட பட்ஜெட்டு 30 லட்சம், கலெக்ஷன் 36 லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. இனியவளே வா இந்த படத்தோட பட்ஜெட்டு 30 லட்சம், கலெக்ஷன் 38 லட்சம், ஃப்ளாப் மூவி. அர்ச்சனை பூக்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 30 லட்சம், கலெக்ஷன் 65 லட்சம், ஹிட் மூவி. கோபுரங்கள் சாய்வதில்லை இந்த படத்தோட பட்ஜெட்டு 35 லட்சம், கலெக்ஷன் 1 கோடியே 10 லட்சம், பிளாக் பஸ்டர். அந்த சில நாட்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 35 லட்சம், கலெக்ஷன் 75 லட்சம், சூப்பர் ஹிட் மூவி. ஜோதி இந்த படத்தோட பட்ஜெட்டு 35 லட்சம், கலெக்ஷன் 55 லட்சம், ஆவரேஜ் திரைப்படம். பஞ்சமி இந்த படத்தோட பட்ஜெட்டு 33 லட்சம், கலெக்ஷன் 46 லட்சம், பிளாப் மூவி. நெஞ்சமெல்லாம் நீயே இந்த படத்தோட பட்ஜெட்டு 35 லட்சம், கலெக்ஷன் 60 லட்சம், ஹிட் மூவி. இளமை காலங்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 34 லட்சம், கலெக்ஷன் 88 லட்சம், சூப்பர் ஹிட் மூவி. சரணாலயம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 40 லட்சம், இந்த படத்தோட கலெக்ஷன் 72 லட்சம், ஹிட் மூவி. மனைவி சொல்லே மந்திரம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 40 லட்சம், இந்த படத்தோட கலெக்ஷன் 92 லட்சம், சூப்பர் ஹிட் மூவி. 4 பேருக்கு நன்றி இந்த படத்தோட பட்ஜெட்டு 40 லட்சம், கலெக்ஷன் 50 லட்சம், ஒரு பிளாப் மூவி. விதி இந்த படத்தோட பட்ஜெட்டு 45 லட்சம், கலெக்ஷன் 2 கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். நாம் பாடும் பாடல் இந்த படத்தோட பட்ஜெட்டு 50 லட்சம், இந்த படத்தோட கலெக்ஷன் 1 கோடி 50 லட்சம், சூப்பர் ஹிட் மூவி. நெஞ்சத்தை அள்ளித்தா இந்த படத்தோட பட்ஜெட்டு 45 லட்சம், இந்த படத்தோட கலெக்ஷன் 35 லட்சம், பிளாப் மூவி. நலம் நலமறிய ஆவல் இந்த படத்தோட பட்ஜெட்டு 45 லட்சம், கலெக்ஷன் 45, பிளாப் மூவி. சட்டத்தை திருத்துங்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 50 லட்சம், கலெக்ஷன் 90 லட்சம், ஒரு ஹிட் மூவி. 24 மணி நேரம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 80 லட்சம், இந்த பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 3 கோடியே 40 லட்சம், பிளாக் பஸ்டர். மகுடி இந்த படத்தோட பட்ஜெட்டு 45 லட்சம், கலெக்ஷன் 40 லட்சம், ஒரு பிளாப் மூவி.
100வது நாள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 60 லட்சம், கலெக்ஷன் 2 கோடி 50 லட்சம், பிளாக் பஸ்டர் மூவி. வேங்கையின் மைந்தன் இந்த படத்தோட பட்ஜெட்டு 40 லட்சம், கலெக்ஷன் 50 லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. அன்பே ஓடிவா இந்த படத்தோட பட்ஜெட்டு 40 லட்சம், கலெக்ஷன் 1 கோடியே 20 லட்சம், ஹிட் மூவி. சாந்தி மூர்த்தம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 45 லட்சம், கலெக்ஷன் 65 லட்சம், ஆவரேஜ். ருசி இந்த படத்தோட பட்ஜெட்டு 46 லட்சம், கலெக்ஷன் 80 லட்சம், ஒரு ஹிட் மூவி. ஓ மானே மானே இந்த படத்தோட பட்ஜெட்டு 49 லட்சம், கலெக்ஷன் 95 லட்சம், ஹிட் மூவி. ஓசை இந்த படத்தோட பட்ஜெட்டு 50 லட்சம், கலெக்ஷன் 1 கோடியே 20 லட்சம், பிளாக் பஸ்டர். அம்பிகை நேரில் வந்தால் இந்த படத்தோட பட்ஜெட்டு 55 லட்சம், கலெக்ஷன் 98 லட்சம், ஒரு ஹிட் மூவி. உதயகீதம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 65 லட்சம், கலெக்ஷன் 3 கோடியே 10 லட்சம், பிளாக் பஸ்டர். தெய்வ பிறவி இந்த படத்தோட பட்ஜெட்டு 50 லட்சம், கலெக்ஷன் 2 கோடி, பிளாக் பஸ்டர். பிள்ளை நிலா இந்த படத்தோட பட்ஜெட்டு 55 லட்சம், கலெக்ஷன் 2 கோடி 50 லட்சம், பிளாக் பஸ்டர். அன்பின் முகவரி இந்த படத்தோட பட்ஜெட்டு 50 லட்சம், கலெக்ஷன் 60 லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. அண்ணி இந்த படத்தோட பட்ஜெட்டு 60 லட்சம், கலெக்ஷன் 2 கோடி 50 லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். உனக்காக ஒரு ரோஜா இந்த படத்தோட பட்ஜெட்டு 80 லட்சம். இந்த படத்தின் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் 1 கோடியே 50 லட்சம், ஹிட் மூவி. இதய கோவில் இந்த படத்தோட பட்ஜெட்டு 75 லட்சம், கலெக்ஷன் 3 கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். நான் உங்கள் ரசிகன் இந்த படத்தோட பட்ஜெட்டு 70 லட்சம், கலெக்ஷன் 80 லட்சம், பிளாப் மூவி. உயிரே உனக்காக இந்த படத்தோட பட்ஜெட்டு 90 லட்சம், கலெக்ஷன் 4 கோடியே 50 லட்சம், ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படம். ஆயிரம் பூக்கள் மலரட்டும் இந்த படத்தோட பட்ஜெட்டு 85 லட்சம், கலெக்ஷன் 1 கோடியே 12 லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. மெல்ல திறந்தது கதவு இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி, கலெக்ஷன் 5 கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். பாரு பாரு பட்டணம் பாரு இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி, கலெக்ஷன் 60 லட்சம், பிளாப் மூவி. உன்னை ஒன்று கேட்பேன் இந்த படத்தோட பட்ஜெட்டு 90 லட்சம், 75 லட்சம் கலெக்ஷன், ஃப்ளாப் மூவி. ஆனந்த ஆராதனை இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி, கலெக்ஷன் 79 லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. இது ஒரு தொடர்கதை இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடியே 50 லட்சம், கலெக்ஷன் 2 கோடியே 50 லட்சம், ஹிட் மூவி. நினைக்க தெரிந்த மனமே இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி, கலெக்ஷன் 3 கோடி, சூப்பர் ஹிட் மூவி. கிருஷ்ணன் வந்தான் இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 50 லட்சம், கலெக்ஷன் 2 கோடியே 50 லட்சம், ஹிட் மூவி. தீர்த்தக்கரையிலே இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 25 லட்சம், கலெக்ஷன் 3 கோடி, சூப்பர் ஹிட். குங்குமக்கோடு இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடியே 10 லட்சம், கலெக்ஷன் 85 லட்சம், ஒரு ஃப்ளாப் மூவி. மாப்பிள்ளை சார் இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 50 லட்சம், கலெக்ஷன் 3 கோடி, ஹிட் மூவி.
சகாதேவன் மகாதேவன் இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 50 லட்சம், கலெக்ஷன் 5 கோடி 80 லட்சம், பிளாக் பஸ்டர். சொந்தம் 16 இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடியே 25 லட்சம், கலெக்ஷன் 1 கோடி, பிளாப் மூவி. ஒரு பொண்ணு நினச்சா இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 30 லட்சம், கலெக்ஷன் 80 லட்சம், ஒரு பிளாப் மூவி. மனிதன் மாறிவிட்டான் இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 50 லட்சம், கலெக்ஷன் 1 கோடி 35 லட்சம், பிளாப் மூவி. நிரபராதி இந்த படத்தோட பட்ஜெட்டு 55 லட்சம், கலெக்ஷன் 1 கோடியே 25 லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். வாய்ப்பந்தல் இந்த படத்தோட பட்ஜெட்டு 45 லட்சம், கலெக்ஷன் 98 லட்சம், சூப்பர் ஹிட் திரைப்படம். தென்றல் என்னை தொடு இந்த படத்தோட பட்ஜெட்டு 65 லட்சம், கலெக்ஷன் 1 கோடியே 10 லட்சம், ஹிட் மூவி. டிசம்பர் பூக்கள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 80 லட்சம், கலெக்ஷன் 2 கோடி, சூப்பர் ஹிட் திரைப்படம். மௌன ராகம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 90 லட்சம், கலெக்ஷன் 6 கோடியே 50 லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். ரெட்டைவால் குருவி இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடியே 15 லட்சம், கலெக்ஷன் 6 கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். பாடு நிலாவே இந்த படத்தோட பட்ஜெட்டு 2 கோடி, கலெக்ஷன் 7 கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். வசந்தி இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 20 லட்சம், கலெக்ஷன் 3 கோடி 40 லட்சம், பிளாக் பஸ்டர் திரைப்படம். தலைவனுக்கு ஒரு தலைவி இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 40 லட்சம், கலெக்ஷன் 1 கோடி, பிளாப் மூவி. பாசம் மலைகள் இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 70 லட்சம், கலெக்ஷன் 3 கோடி 50 லட்சம், ஹிட் திரைப்படம். வாலிப விளையாட்டு இந்த படத்தோட பட்ஜெட்டு 1 கோடி 80 லட்சம், கலெக்ஷன் 1 கோடி, ஒரு பிளாப் திரைப்படம். ஜகதல பிரதாசம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 2 கோடி, கலெக்ஷன் 1 கோடி 50 லட்சம், பிளாப் திரைப்படம். அன்புள்ள காதலுக்கு இந்த படத்தோட பட்ஜெட்டு 2 கோடி 50 லட்சம், கலெக்ஷன் 40 லட்சம், பிளாப் திரைப்படம். சுட்ட பழம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 4 கோடி, கலெக்ஷன் 2 கோடி, ஒரு பிளாப் திரைப்படம். உருவம் இந்த படத்தோட பட்ஜெட்டு 3 கோடி, கலெக்ஷன் 8 கோடி, பிளாக் பஸ்டர் திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மோகன் திரைப்படம் பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டோட வரேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். Bye friends.